மனைவி இழந்தால் மனைவி எடுக்கலாம் சகோதரர்களே, தாயை இழந்தால் தாய் கியாமத் நாள் வரைக்கும் கிடைக்க. அதான் தாய், அதுதான் தாய் சகோதரர்களே. ஒரு அறிஞர் சொன்னார், நீ சின்ன வயசுல மலையில நனைஞ்சிட்டு வந்தா, இதெல்லாம் எல்லாருக்கும் நல்லா படும். இப்ப மலையில நனைஞ்சிட்டு வந்தா நானா கேட்பானா, நானா மூளை இல்லையாடா மலையில நனைஞ்சிட்டு வந்திருக்கிறாய். தாத்தா கேட்பாவா, ஒரு மூளையை பார்த்து ஒதுங்கிக்கலாம், ஒரு மூளையை பார்த்து ஒதுங்கி இருக்கலாமே. பாப்பா கேட்பாராம், கொடை கொண்டு போய் தீக்கலாமே, கொடை கொண்டு போய் தீக்கலாமே. உம்மா உம்மா இது ஒன்றையும் கேட்காம தவளை கூட தேடாம தண்ட முந்தானையால மகண்ட தலையை துவட்டி விட்டு விட்டு சொல்லுவாளாம், எந்த புள்ள வெளியிறங்கக்கூடிய நேரத்திலதான் இந்த மழை பெய்யணுமா? இதான் தாய் சகோதரர்களே. அம்மாவை மதிங்க. தாயிர காலில் அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான்.